எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருப்புகலூர். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த பண் பியந்தை காந்தாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். நகை வளரு கொன்றை துன்று நகுவெண் தலையரு நளிரு கங்கை தங்கு முடியரு மிகை வளரு வேத கீத முறையோடும் கீத முறையோடும் வேத கீத முறையோடும் வல்ல கருகுள் மணிசே மிடரே முகை வளரு கோதை மாதரு முனி பாடுமாறும் எரியாடுமாறும் இவர் கை பகை வளரு நாகம் வீசி மதியங்குமாறும் இது போலும் ஈசர் இயல்பே ஈசர் இயல்பே இது போலும் ஈசர் இயல்பே.
திருநாவுக்கரசர் அருளிய பொது ஏழாம் தேவார பாடலின் பொருள் இது. விளக்கம் மிகுகின்ற கொன்றை மலர் நெருங்கிய தலைமாலையையும் குளிர்ந்த கங்கையையும் தங்கிய சடைமுடியை உடையவர். உலகில் மேம்பட்டு விளங்குகின்ற வேத பாடல்களை ஒலிக்கும் முறையோடு பாடுதலில் வல்ல விடக்கரை பொருந்திய நீலகண்டர். மொட்டுக்களால் ஆகிய மாலையை அணிந்த பார்வதி. பெருமானுடைய கூத்தாடலுக்கு ஏற்ப பாடும் முறையையும் பெருமான் தீயிடை ஆடும் முறையையும் இவர் கையில் ஏந்தி பகைத்தன்மை வளர்கின்ற நாகத்தை அகற்றி பிறை அசையுமாறு இவர் இவ்வாறு செய்வதும் போலும் இவர் தன்மை ஆகும் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
ஒளி வளரு கங்கை தங்கும் ஒளிமால் அயந்தன் உடல் வெந்து வீய சுடரு நீரணி கிளறாத வெள்ளை தவள் சுண்ண வண்ணரு தமியார் ஒருவர் இருவரு சுண்ண வண்ணரு தமியார் ஒருவர் இருவரு களிகிளர் வேடம் உண்டு ஓர் கடமா உரித்த உடைதோல் தொடுத்த கலனாறு அணிகிளரன்னதொல்லை அவள் பாகமாக எழில் வேதம் ஓதும் அவரே, எழில் வேதம் ஓதும் அவரே, எழில் வேதம் ஓதும் அவரே அவரே. எழில் வேதம் ஓதும் அவரே.
திருநாவுக்கரசர் அருளிய பொது எட்டாம் தேவார பாடலின் பொருள் இது. எம்பெருமான் ஒளி வளர்கின்ற கங்கை தாங்கும் சடையின் செந்நிற ஒளியை உடையவர். திருமால் பிரம்மன் இவர்கள் உடைய உடல்கள் சாம்பலாக அவருடைய ஒளி வீசுகின்ற வெள்ளை நீற்றினை ஒளி வீசும் மாலையின் வெண்ணிறத்தோடு பூசிய வெண்பொடி நிறத்தவர். தனியாயிருந்த ஒருவர் அழகு விளங்குகின்ற அன்னம் போன்ற அனாதி சக்தி ஒரு பாகமும் அதனால் மகிழ்ச்சி மிகும் இருவர் வேடமும் அவருக்கு உண்டு. ஒரு மத யானையை உரித்த தோலை மேலாடையாக போர்த்த மண்டையோட்டை உடைய அப்பெருமானார் அழகிய வேதத்தை ஓதிக்கொண்டு இருப்பவர் ஆவார் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.